Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்டா, நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம நியூ ரோஸ் கலெக்ஷன் வந்ததுக்கப்புறம் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ரோஜா செடியோட என்னென்ன கலர் இருக்குன்றதை தனியாக ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையுமே காமிக்கிறேன், என்னென்ன நம்மகிட்ட இருக்குன்றதை. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறதுனால பெரிய சைஸ் ரோஸ், அதாவது ஒயிட்டாக பூக்கும், அடுத்து வந்து டார்க்காக அந்த மாதிரி பிங்காக வந்து சேஞ்ச் ஆகும், டபுள் கலர் மாதிரி இருக்கும். அடுத்தது இந்த காஷ்மீர் ரோஸில் பார்த்தீங்கன்னா நிறைய செடி வந்து நம்மகிட்ட வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. அடுத்தது அந்த ஒயிட்டில் வந்து பிக் சைஸ் ரோஸும் இருக்குது. எல்லோவில் பார்த்தீங்கன்னா இது வந்து பெங்களூர் ரோஸ்ன்னுவாங்க. அடுத்தது கொத்து ரோஸ் வெரைட்டியும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் மாதிரி வரும், அந்த உள்ளே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டார் ரோஸ் மாதிரி எல்லோ கலர்லேயே ஒரு 3 வெரைட்டி வந்து இருக்குது நம்மகிட்ட இப்போ. அடுத்ததாக இந்த மாதிரி பெங்களூர் ரோஸில் வந்து ஊட்டி ரோஸ், இது வந்து பார்த்திங்கன்னா பொக்கே டைப்பில் வரும். இது பார்த்திங்கன்னா அந்த அடுக்கு ரோஸ்ன்ற மாதிரி சொல்லுவாங்க, டார்க்காக வந்து வரும். இந்த மாதிரி ரெட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 3 வெரைட்டி இருக்குது. இது வந்து அந்த சேஞ்சிங் ரோஸ்ன்னுவாங்க. ஃபஸ்ட்டு எல்லோவாக பூக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு எல்லோ டபுள் கலர் மாதிரி இருக்கும், அடுத்து ஃபுல்லாக வந்து ஆரஞ்சாக வந்து மாறிடும். அடுத்து ரெட்டு ஒயிட்டில் வந்து பட்டன் ரோஸும் இருக்குது. பாருங்கள், கலர் வந்து நார்மல் சைஸ் தான் வரும் பட்டனில், ஆனால் செடி வந்து நல்லா புஷ்ஷாக இருக்கும். பட்டன் ரோஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 மொட்டு வரைக்கும் இருக்கும். இந்த பட்டன் ரோஸை பார்த்தீங்கன்னா பியூர் ரெட்டு. அடுத்ததாக அந்த ஆரஞ்சு கலர் பட்டனும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி orange colour button. Button rose பொதுவாக நீங்கள் வாங்கினாலே பட்டன் ரோஸில் வந்து மொட்டு நிறையா இருக்கும், செடியும் வந்து கொஞ்சம் புஷ்ஷாக வந்து இருக்கும். இது வந்து இந்த பிங்க்லேயே கொஞ்சம் டபுள் கலர் மாதிரி ஃபேண்டா கலர் பட்டன் ரோஸும் இருக்குது. பட்டன் ரோஸில் 6 வெரைட்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒயிலட் கலராக இருக்கும். இப்போ பார்த்து நம்மகிட்ட உரம் மருந்துனால கொஞ்சம் கொஞ்சம் கலர் வந்து டார்க்காக இருக்கும். இதுலேயே கொஞ்சம் வந்து லைட்டாக கூட வரும், ஒவ்வொன்றும் டார்க்காகவும் வரும். ஒயிலட்லேயே 2 ஒயிலட் இருக்குது. அந்த 2 ஒயிலட்டில் எது வேண்டாலும் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். இப்போ இந்த ரோஜா செடி எல்லாமே வெளியில் வந்து சேல்ஸுக்கு கொண்டு போகிறது, அதாவது தேனி டிஸ்ட்ரிக்டில் எல்லா ஏரியாவுக்கும் சேல்ஸுக்கு கொண்டு போவோம். இப்போ நம்ம நர்சரியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொட்டா தான் சென்ட் பண்ணுவோம். அதனால் இந்த மொட்டா இருக்க கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் டார்க் எல்லோ இருக்குது. அடுத்து இந்த பிங்க்லேயே பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் லைட் பிங்க்கு, நார்மல் லைட்டாக இருக்கும். இது அதை விட லைட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே கொஞ்சம் டார்க்கான பிங்காக வந்து இருக்கும். பிங்க்லேயே ஒரு 3 வெரைட்டி வந்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒயிட்டு பிங்க்கு டபுள் கலர் வந்து பிக் சைஸ் பூவாக வந்து வரும். இது வந்து ஆரஞ்சு தான். இதில் ஆரஞ்சில் வந்து 2 வெரைட்டி வந்துருக்கு. இந்த ஆரஞ்சு ஒன்று, இது இந்த ஆரஞ்சு வந்து பெரிய சைஸ் பூவாக வரும். அதாவது எப்படின்னா இந்த மாதிரி பெரிய பூவாக வந்து பூக்கும் இந்த ஆரஞ்சு வந்து. ஆரஞ்சில் அது ஒரு ஆரஞ்சு வரும். ஆனால் 2 ஆரஞ்சில் வந்து எந்த செடி நல்லாயிருக்கும் அந்த மாதிரி செடிகள் தான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஆந்திரா ரோஸு. இது பார்த்தீங்கன்னா டபுள் கலர். இந்த டபுள் கலர் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே சேல்ஸ் ஆகிடுச்சு. அதனால் இந்த டபுள் கலர் ஒன்று தான் இருக்குது. ஒரு செடி இருக்குன்னும் போது அதை வந்து கேட்லாகில் வந்து நம்ம அப்லோட் பண்ண மாட்டோம். செடி வந்து நிறையா இருக்க ரோஜா செடியை மட்டும்தான் சென்ட் பண்ணுவோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஃபேண்டா கலர்லேயே கொத்து ரோஸ் தான். ஆரஞ்சு கலரில் ஃபேண்டா கலர் கொத்து ரோஸு. இது வந்து கோல்டு கலரு. இது பட்டன்லேயே வந்து குட்டி குட்டி பட்டன் ரோஸ் மாதிரி வந்து நிறையவே பூக்கள் வந்து பூக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தாராளமாக 20 மொட்டுக்கள் வரைக்கும் இருக்கும்.
அடுத்தது அந்த பெரிய சைஸில் வந்து சேஞ்சிங் ரோஸ் இருக்குது. அதாவது இந்த சேஞ்சிங் ரோஸ் பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும், ஃபேண்டாவாக மாறும். ஒரு 4 கலர் வந்து வரும். பூவோட சைஸும் பார்த்திங்கன்னா பெரிய சைஸாக இருக்கும். இது வந்து ஒயிட்டு பிங்க் பிக் சைஸ், பெரிய பூவாக வரும், சின்ன பூ கிடையாது, பெரிய பூவாக இருக்கும். மொட்டாக இருக்கனால உங்களுக்கு தெரியாது. இது வந்து எல்லோ ஆரஞ்சு கலர் உங்களுக்கு மலர மலர தான் டார்க்காக வரும். இது வந்து ஒயிலட்லேயே சின்ன ஒயிலட்டு இப்போ காமிச்சது. இதுவும் பட்டன் ரோஸ் தான், எல்லோ ரோஸ் மாதிரி பட்டன் ரோஸ் வெரைட்டி. இந்த மாதிரி ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இந்த ரெட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 ரெட்டு காமிச்சிருப்பேன். இது வந்து கொத்து ரோஸ், not rose மாதிரியே இருக்கும், not rose மாதிரியே தான் இருக்கும். அடுக்கு வந்து not rose விட அதிகமாக இருக்கும். பூ வந்து டக்குன்னு உதிராது, ரொம்ப நாளைக்கு வந்து தாராளமாக செடியிலே அப்படியே வந்து நிற்கும். இது பார்த்தீங்கன்னா ஒயிலட்டு மொட்டா இருக்குது. இதுவும் சேஞ்சிங் ரோஸ். இந்த மாதிரி கலர் எல்லாமே எல்லா கலருமே நம்மகிட்ட கேட்லாக் இருக்கிற ரோஜா செடி கலர்ஸ் பூராமே நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்கும். ஆனால் அவங்களுக்கு சென்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் மொட்டா தான் சென்ட் பண்ணுவோம். அப்படி மொட்டை இல்லைன்னா பூக்கள் இருக்க மாதிரியும் சென்ட் பண்ணி விடுவோம். சாமந்திலே பார்த்தீங்கன்னா ஒரு 6 வெரைட்டி வந்து கலர்ஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு வேண்டதையும் கேட்லாக்கில் பார்த்து வாங்கிக்கோங்க. வேறு இந்த மாதிரி அவுட்டோர் பிளான்ட்டு, அழகுக்கு வைக்கிற அந்த மாதிரி அழகு செடி, வேறு மரக்கன்றுகள், ஒரு சில கன்று பல கன்றுகள் தான் நம்ம கேட்லாக்கில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். போக போக எல்லா கன்றுகளையும் அப்லோட் பண்ணுவோம். வேறு ஏதாவது உங்களுக்கு கன்றுகள் வந்து தேவைப்படுதுனாலும் அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு அந்த பிளான்ட் ஐட்டம்லாம் வாங்கி உங்களுக்கு சேல் பண்ணுற மாதிரி கம்மியான விலையில் வந்து சேல் பண்ணுற மாதிரி கொண்டு வரோம். முடிஞ்ச வரைக்கும் எங்களால் முடிஞ்சது என்னென்னா ஒரு குவாலிட்டியான கண்டை கொடுக்குறது. இப்போ பார்த்துங்க எல்லாமே குவாலிட்டியான கண்டாக தான் நம்மகிட்ட இருக்கும். இந்த கண்டுலேயே பார்த்தீங்கன்னா செடி இன்னும் பெட்டராக இருக்க மாதிரி ரோஜா செடி தான் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறது. இப்போ இந்த நம்மகிட்ட ஆர்டர் பண்ண ஒவ்வொரு கஸ்டமருக்கு என்ன ஃப்ரீ கொடுக்க போகிறோம்னா ஒரு ஃபெர்டிலைசர் பாக்கெட் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவோம். அது என்னென்னு வரும்னு பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்கிறது வந்து டிஏபியில் ஸ்பிக்கு டிஏபின்னுவாங்க. இதுதான் ஒரிஜினல் டிஏபி. இந்த டிஏபி பார்த்தீங்கன்னா ஒரு 10 செடி வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் இருக்குல்ல, அது பேர் வந்து ரோஸ் மிக்ஸுன்னுவாங்க. எல்லா உரமும் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த உரம் இந்த பாக்கெட்டில் இருக்க உரத்தை பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு 10 செடிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்ணுற லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். வேண்டவங்க உங்களுக்கு வேண்டுற செடியை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரோஜா செடியில் வந்து கருகள் வந்து விழுகுதுன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து வீடியோ வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுறேன். விசிட் பண்ணி பாருங்கள். ரோஜா செடியை எப்படி சரி செய்கிறன்ற பற்றியும் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். Thank you friends.